லே ரத்திசே ரத்திசே, என்ன மூக்கல சளி வருதா?
ஆ ஆ மூக்கியா சளி வருதுங்க. ஆ ஆ
ஏண்டா இந்த மாதிரி தான் சளி வருது. உடனே ஒரு மாத்திரை தான் வாங்கி போடுறேன்.
அதுதான் மாத்திரா.
என்னம்மா
அண்ணா சுனி மாத்திரை வாங்கி போடுவேன்.
ஹேய் அண்ணன் மாத்திரையா? அறிவு இருக்கீங்க.
கடையில் தான்
எந்த சுண்ணியும்
சளி வருது, அண்ணா சுனி மாத்திரை போடுவேன்.
ராஸ்கல் பிச்சையா பிரிவர்த்து.
நினைச்சு பாரு. ஏன் இப்போ பிச்சை எடுக்க பாரு? உனக்கு என்னப்பா ஆண்டு முதல்ல ஆவணி மாசம் வரைக்கும் வாங்கி வச்சுக்கிறீங்க, என்ன குறை?
ஏய், நாங்களே தான் மாறி போறேன்றியா?
ஏன் போயிட்டு போங்க.
அது கிடையாதுடா.
இதெல்லாம் கேட்டுருந்தாங்க வந்து
ஒரு கை கை தட்டினால் பத்து கை தட்டினாலும் இதுல யாராவது ஒரு ஆள் குறைஞ்சிட்டாலும் நம்ம வேலை அது பாதி குறைஞ்ச மாதிரி தான் இருக்கும்.
ஓசை கிளம்பாது, ஓசை கிளம்பும். ஆ ஆ ஏ ஆமாங்க.
என்னது, பத்து கை தட்டினாதான் ஓசை என்பது அங்க வரும்.
ஆ ஓசை கிளம்பும் வரும்.
ஒரு கை கட்டினா
பின்ன தட்டி
ஆ
அதான் டோல்கேட் தட்டுறாங்க.
அதுதான் தோல் கட்டில் தட்டிங்கிறாங்களா?
அண்ணா அது என்ன ஓசை, இது என்ன ஓசை?
அது எங்க அது?
அதான் அப்படிதான் தட்டு.
அந்த வராத வராது நம்மளுக்கு ஏன்
ஆ
ஏய் இந்தா, ஏய் இந்தா,
டா
வராதுன்னு நினைக்க கூடாது.
ஏய் இந்தா.
இந்தா, டா இந்தா, டா.
இந்தா இந்தா
ஆ
அந்த
என் மாமா.
அதேதான் அதேதான் அதேதான்.
அப்பப்பட்ட அந்த அருணுக்கும் சுபதற்கும் பிறந்த
போட போட.
அப்படி நான் அபிமன்னன் போதும்.
அப்படி
எப்பா, நான் பிறந்தது என்னமோ எங்க அப்பாவுக்கு தான்.
ஆ அப்பா சும்மா இல்லாத பொறுத்துட்டா நீ தான் இப்ப சொன்ன தாய் தான் சொல்லண்டா.
யாருக்கு? ஏய், தாய் தந்தை சுபத்திரை அருணுக்கும் பிறந்த என்னமோ எங்க அப்பாவுக்கு தான்.
ஆ அது ஆ அப்பாவுதான்.
ஆனால் நான் வளர்ந்ததெல்லாம் யானத்திலே எங்கள் மாமன் ரோகிதோசன் தேவநாதா உன்னை வீடு, தேவநாதா உன்னை வீடு, தெய்வமில்லை கண்ண வீடு, தேவநாதா உன்னை வீடு, தெய்வமில்லை கண்ண வீடு, பாவி என்னை என் படைத்தான் படமுடைய கொடுத்தான், பாவி என்னை என் படைத்தான் படமுடைய கொடுத்தான், தேவநாதா உன்னை வீடு.
ஆ எங்க? ஆ உன்னை விட தெய்வமில்லை கண்ண விட பாவியத்தை படைத்தான்
கோவிந்தா உன்னை கோடியே நாராயணா கோவிந்தா உன்னை கோடியே போய் குண்டாடுவேன், போய் குண்டாடுவேன் குடும்ப சங்கை இந்த மூவாசையால் நாடி பொருள் தேடியே,
மூவாசையால் நாடி பொருள் தேடியே.
நான் மூவாசையால் நாடி பொருள் தேடியே
ஏதோ போட்டுக்கிறான், என்ன போட்டுக்கிறான்?
மாறாதப்பா.
வேற
ஏய்
தெரியல.
மாடில்லாயர் மாடிலே பணம் பொருள்,
கோவிந்தா.
தங்கள் பாத தஞ்சம் என்பவர்க்கு பரமபாதம் தருவார்கள். நான் தேடி வந்தேன் மோட்சம் உந்தன் திருவருள்,
தேடி வந்தேன் தேடி வந்தேன்
நான் தேடி வந்தேன் மோட்சம் உந்தன் திருவருள். திருச்சிராயல் தலத்து ஸ்ரீமன் நாராயணன் திருவருள்.
அண்ணனே.
மலமலைக்கும் வாராய் மணிவண்ணனே, எனக்கு வாழ்வளித்த வல்ல என்று வணக்கம் செய்தேன் மன்னனே. தங்கை கோபதைக்கு துயில் கொடுத்த அண்ணனே, தங்கை கோபதைக்கு துயில் கொடுத்த அண்ணனே. ஸ்ரீராம ராம சாமி செல்லும் மொழி சொன்னனே. திருப்பதி மதியா பாதம்
அது
யாரு?
அது எப்படிங்க அர்த்தம் அதுக்கு?
திருப்பதி மதியா பாதம்.
பாதம்.
மனிதனா பிறந்தால் வருடத்துக்கு ஒரு முறை புண்ணியஸ்தலம் சமத்திலே உன் பாதமத்தால் நீ செய்த பாவமெல்லாம் அது புண்ணியமாக மாறிடும்.
ஆ ஆ போல் ஆஹா ஆ ஆ ஆ
திருப்பதி மதியா பாதம் சிவனடி வணங்காசன்னி
இந்த சைட்லாம் அடிப்பாங்க பாரு, சூப்பரா.
தென்னி
இருப்பூர் வியாக்கரங்கள்
கொண்டாந்து போடுற சைடு
இறங்கு
கலாக்காடு ஒரு சாமில்லா
ஆ
இப்படிதான்டா அடிப்பாங்க.
மங்கை போல் ஆகுமாம்.
மங்கை போனாகுமா? ஆ ஆமன் ஆ நாராயண்
மாமன் வைகுண்டவாசன் நமோ நாராயணன். எங்க மாமா ஒரு பக்கம் இருந்தாலும் எங்க அத்தை என்ன சும்மா
கிடக்குமா?
எங்க அத்தை எனக்கு பசி இருந்து பால் கொடுத்து, நோய் இருந்து மருந்து கொடுத்து என்னை வளர்த்ததெல்லாம் எங்க அத்தை தான்.
பால் கொடுத்து, ஆ மருந்து கொடுத்து, ஆ அப்பாடா அப்படின்னா.
என் மேல உயிரை விட்டுடும்.
ஆனா செத்துட்டா என்ன அவன் தான் பயந்து கிடக்குது.
யாரா
அத்தை உயிரை விட்டுரு.
என் மேலடா?
ஆமாங்க, இப்ப என் மேலே சொன்னா உன் மேலதான்.
அன்பு அன்பு அன்பு.
ஐயோ ஆ நாராயண்
ம் அப்பேற்பட்ட அந்த நாராயணன் அவர் எனக்கு யாரு? அந்த காலமெல்லாம் தானாது.
கவனமா இருப்பான்.
ஆமாண்டா, அந்த பகவானுக்கு இருபத்தி அந்த பகவானுக்கு இருபத்தெட்டாயிரத்து பத்து தெய்வமார்கள்.
ஆ ஆ நாராயண் ஓய் அப்பா, இருபத்தி எட்டாயிரத்து பத்து.
எத்தனை? ஆ அதிலே ஆசனாகி என்றும் அவர் மார்பிலே வைத்திருப்பது எங்க அத்தை லட்சுமி.
ம் ஆ நாய் ஆ ஆஹா ஆ ஆ
அந்த லட்சுமிக்கு இந்த இருவருக்கும் பிறந்த பெண்ணு பட்டலா சுந்தரி, சுந்தரி பட்டலா சுந்தரி சுந்தரி பட்டலா சுந்தரி என் பொண்டாட்டி.
வெள்ளி வசலா வயிற்று என்ன புட்டி போச்சு அவனுக்கு?
ஆடுற பைத்தியம். ஏய்,
இல்ல நல்லதா இருந்த வச்சலான்றாங்க. சுந்தரி வச்சலா சுந்தரி வச்சலா. ஆ ஆ மக்கள் அனைவரும் காதல்னா என்ன?
உலகத்திலே இந்த பாமர மக்கள் அனைவரும் இப்ப காதல் பண்றாங்களே.
அது காதல
காதல் விடுறது.
காதுல விடுறதா?
காதல அவன் காதல விடுறான்.
வேண்டாம், அதுலயே விட்றாங்க.
ஒருத்தவனா வாயில விடுறான்றான், ஒருத்தவன் காதல விடுறான்.
ஒருத்தன் மூக்கல விட்டான்றான்.
எங்க தாண்டா விடுவீங்க அந்த டேய்?
காதுல காதை விட்ட
அப்படிதான் நண்பர்.
எங்கேயோ மடிக்க வச்சுக்கிறாங்க.
காதல் விடுறதுன்னா அந்த காதல் போடுவாங்களே அதானு கேட்பாரு.
அன்பு
காதுகளை விட்டு பார்த்தா வச்சுக்கிற கணக்கு.
காதல் காதல்.
அது அப்புறம் நண்பர் விதமாக விதமாக சொல்கிறேன்.
அன்பு
எனக்கு
நான் என்னன்றான்,
ம்
தெரியலையே, அதனால் தண்ணி அண்ணா
என்ன
அவங்க வந்து ரெண்டு ரெண்டு பேரும் செட் பண்ணி
தெரியுமா?
எதுக்கு
அவர் தான் சொல்லுவார்.
அவன் காதுன்றான் மூக்குன்றான்.
ஓ, காதல்னா அந்த காதல் விடுறது அதானு கேட்பாரு.
ஏண்டா மாமா வேலை செய்யற நானு
ஏங்க நீங்க தான் மூணு பேர் வாத்தியார் இருக்கிறீங்க,
ம்
காதல்
அது எனக்கு தெரியாது என்ன விட்டு போயேன்.
நாலே முக்கா
அப்படியே ஆனா நாம என்ன சொல்லிட்டேன்,
தெரியாத உனக்கு நான் உனக்கு ஏன் சொல்லணும்?
ஆறு மணிக்கு முடிக்கிறேன் வாங்கடா.
நான் போய் என்ன பொறிவு தள்ளி பண்ண போறேன்.
அப்பேற்பட்ட நானும் என் மனைவி வச்சலா சுந்தரி சுந்தரி வச்சலா இந்த இருவருமாக எங்க போனாலும் நாங்க ஒன்னாதான் போவோம்.
ஆ மனைவி வச்சலாம் சரி. ஆ இருவருமா ஆ
ஆமாண்டா, பள்ளிக்கூடம் போனாலும் ஒன்னா போவோம்.
பள்ளிக்கூடம் போனாலும் கடத்தருக்கு போனாலும்
பள்ளிக்கூடம் முடிந்து வீட்டுக்கு வந்தா ஒன்னா வருவோம்.
கடத்த ஒன்னா போவீங்க.
கடைக்கு போனாலும் ஒன்னா போவோம். வீடு வீட்டுக்கு வந்தா ஒன்னா வருவோம்.
சாராய அடிக்க
சரி, அங்க விடு.
சாரா பொம்பளை சாராய மாட குடிக்கிறாங்க.
ஏன் குடிக்கல?
போய் பாரு,
ஏன்
இந்த இந்த மெட்ராஸ்ல போய் பாருங்க, எத்தனை பேர் பப்ல குடிச்சிட்டு கிடக்குறாங்கன்னு.
எத்தனை பேர் கீத்து மாறல நின்று. இங்கே வந்து கீத்து மாறல எத்தனை பேர் கை விட்டு வாங்க தெரியுமா?
பாத்ரூம் போன போனோம்னா
அது கிடையாது.
சரி, திடீர்னு காலை போறீங்க,
பாத்ரூம் போறீங்களா?
ஆமா, அவன் ஒரு பாத்ரூம் உட்காரு, நான் ஒரு பாத்ரூம் உட்காருவான்.
அங்க என்ன பண்ணுவீங்க? ஒன்னாதான் போறோம், ஒன்னாதான். ஆ
அப்பேற்பட்ட அந்த இருவருக்கும் நாங்கள் சின்ன வயதிலே விளையாடும் போது ஒரு கேணி ஒன்று இருந்ததா?
ஆ இவர் வயதுல ஆ ஆமா
என்ன தண்ணி இல்லாம இருக்கு, பட்டு போய் எடுக்கும் முண்டா. அந்த கிணறிலே
ஆ
பாத்தியா? என் ஃபோனில் என்
இந்த இருவரும்
இருவரும்
என் ஃபோனில் பார்த்து பார்த்து உனக்கு இந்த மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிச்சு
எப்பயுமே தண்ணியில நம்ம எட்டி பார்த்தோம் சொன்னா நம்ம
ஆ
போல.
முகம்
என்னது?
தண்ணியில தெரியும்.
அதுல தெரியுமா?
ஆப்ரேஷன் பண்ணுறது
ஆ
அதனாலே தெரிந்த உடனே அங்க என்ன ஆச்சு?
அந்த மாதிரி தான் வருது.
என்னங்க
நாங்கள் இருவரும் அந்த கேணியிலே நாங்கள்
ஐயோ,
எனக்கு அந்த மாதிரி தான் வரும்.
பார்க்கும்போது
நான் அந்த மாதிரி பார்த்து
வரும்போது
அந்த சுந்தரி
பா வந்து.
ஆ
கலையாது அந்த கேணியில விழுந்து விட்டது.
அத ஒரு சேனல் நம்ம பார்த்துட்டு வரோம்னா
ஆமாண்டா.
எப்படி எழுத முடியும்?
அவங்க போட்ட வீடியோலாம் நம்மளுக்கு வரும் அப்படியே.
ஆ ஐயோ மாமா, ஐயோ மாமா
மாமா மாமா.
என்று அவன் அழகும்.
ஆ ஆ அதான் ஆ இறங்கி ஆ ஆ
ஏமா நீ அழாத. அந்த கேணியிலே நான் இறங்கி அந்த மோதிரத்தை எடுத்து நான் அப்பவே அவளுக்கு மோதிரம் நான் மாத்திட்டேன்.
மாட்டிட்டேன்.
ஆமாண்டா, என்ன வயசுல முடிஞ்சு போச்சு.
என்ன வயசுல அப்படியே முத்திட்டேனே.
ஆ பிஞ்சில பழுத்துட்டேன்றியா? ஆ
அதுக்கு தானே திருநூறு பஸ் ஸ்டாண்டுக்கு வரது கிடையாது.
ஆமாண்டா.
யா
நீ எங்க நாங்கள் லோல் போயிட்டு வர்றோம் நம்ம.
அதனாலே
ஐயா மாமா
அது வேற பாதியா சொல்ற, என்னடா சொல்ற?
குடும்பம் நிறைய இருக்குதுங்க.
அப்பேற்பட்ட இந்த சின்னஞ்சிறு வயதிலே நாங்கள் திருமணம் செய்தாலும் இந்த பெரியவங்களுக்கு
ஆ வயதுல செய்தா
வரும் ஒரு காசு வச்சு வரும்
யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
ஆனால்
அந்த மாதிரி வாயை திறத்து போடும்.
மண்ணை ஆண்டவர் இன்னும் பார்வாரு எத்தனை காலம் மும்மண்டல வாழ்க்கை ஆதில் இவன் எத்தனை காலம் வாழ்ந்து
ஆயிரம் கோடி எத்தனை கோடி வாழ்க்கை பிரபாய்
அந்த பாட்டெல்லாம்
துரியோதனன் அவன்
துரியோதனன்
பாட வந்தவர்
பிள்ளை
ஆ
பஞ்சாபி
யாரு?
பட்டணகுமாரன்.
லட்சணகுமாரன். நக்கனகுமாரன் இல்ல,
அதான் உடம்பு நல்லது கூடு.
லட்சணகுமாரன்.
பட்டணகுமார்.
அவனுக்காக
ஆ
அந்த மூஞ்சி
அந்த பெண்ணை
ஆ
வீங்குது. அந்த க
பறிப்பு மாத்திட்டான்.
ஆ
அந்த கட்டி வந்து ஓங்கி
சும்மா நான் விடலாமா? பார்த்தேன். நான் மட்டும் தனியா போகல.
ஆ இல்ல
எங்க அண்ணன்
ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோ
அண்ணன்
யாரு?
போட்டோம்னா
யாருங்க?
கடோர்கஜன், அரவான், தொண்டி
பரவாயில்ல பரவாயில்ல.
ஒரு கூத்தால கேட்கலாம்.
சக்தி இவர் அளவலாம்.
ஆ
அங்கு சென்று
அந்த கம்பெனி போய்
ஆ
பகவானை
ராஜேஷ் மேலே பிடிச்சிட்டு
ஆ ஒரு பந்த காலில் பகவானா ஆ கட்டிட்டேன்.
பிடிச்ச அவனை புடிச்சி ஒரு தூண்ல கட்டினேன். யாரு? துரியனை பிடிச்ச அவன் ஒரு பந்தகாலு. இந்த லட்சணகுமார பிடிச்சி அவனுக்கு மொட்டை எடுத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி.
ஆ ஆ ஆ
சரி ஜாடை.
அந்த கிட்டத்தட்ட கூட விளக்கு வயசுலயே ஆ சொல்லியாண்ணா என்ன அப்படித்தான் இருக்கணும்.
ஆமா. ஆனா தம்பி, எனக்கு ஒண்ணு இல்ல, நம்மளுக்கு ரெண்டு. யா
ஒன்று பஞ்சராங்க டக்குன்னு ஒன்று மாற்றிக்கலாம்.
ஆடா கா கங்காலு
இந்த பஞ்சர் அவருக்கு
எப்படி
அது என்ன
தெரியுமா?
எப்படி பார்த்து
வண்டி டீப்பாடா அது பஞ்சர் ஆகுறதுக்கு?
இந்த மாதம் மூணு நாள் லீவ் இல்லை
உருவத்துல ஈத்துன்னு வந்துக்கிறேன் பாரு
இந்த படுபாவி, இந்த துரியோதனன்,
ஆ
நல்லா இருக்கு பத்தியா?
இந்த பாண்டவனை வாழ
பாண்டவரை
அப்படி தாண்டா
விட்டார் அப்படி என்று தூது மார்க்கம் செய்து யாரு அந்த
ஆ என்ன
மீசை
துரியோதனன்
இன்னும் இப்படி போடணும்.
பெரியப்பன்.
பத்து கொண்டு பன்னிரண்டாம் வாசம்
ஆ
மீசை பாரு,
ஓராண்டு இதை
ஆ அஜாதவாசம்
மீசை வந்து
கழித்து வந்தால்
நான் அடுத்தருகிறேன்.
புல்லட்டு
அப்படி என்று அவன் கரார் நிமிக்கும்.
ஆ நியமித்து
அந்த வார்த்தை கேட்டு
ராஜேஷ்
ஆ
இந்த பதிமூன்று வருடத்தையும்
கொல்லா பாரு,
ஆஹா
பதிமூன்று நாள் கழித்து
கொல்லா ஒன்று வாங்கிக்குவோம்.
கழுத்து ஆ
மறுபடியும் எங்க அப்பாலாம் உருவத்தை மாற்றி
கொல்லா வாங்கிக்கின்னு ஒரு நைட்டு சுடிதார் எடுத்துன்னு வா.
ஆ தர்மன்
யாரு அந்த தருமர் எங்குப்பட்ட
பொண்ணு வேஷம்லாம் போக கற்றுக்கோ,
ஐயா
ஐராகும் இந்த வீமன்
பாட்டு பாடு அவர் இருக்கும்போது.
பீமன் கோலமா
போன வேலைக்காரன் அல்ல
என்ன சொல்கிறா?
விட்டுக்காரனா
பொண்ணு வேஷம் வந்துட்டு சொல்லு. சும்மா நைட்டி போட்டுன்னு இல்லை சுடிதார் ஒன்று போட்டுக்கின்னு
கோவலாமா வீட்டுக்காரன்டா, போன வேலைக்காரன்
அது என்ன வேலைக்காரனா?
கசட்டா போடலாம்.
ஆஹ்
சீக்கிரம் சுடிதார் ஒன்று
சமையல் வேலைக்காரன் சொல்லிட்டு போ.
அப்படி சொல்லிட்டு போ.
போட்டுன்னு அப்போ
ஆ ஆ
அப்படி என்று மடப்பட ஆளக்கூடிய
நல்லா இருக்கும் சால் நல்லா.
ஆ மடையன்.
மடையன் இரண்டாவது என் தந்தை ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அனார்கலி அல்லது பேடியாக உருவம்
ஆ ஆ ஆ இல்லாமல் ஆ வேடியாக
எப்படிரா
கொண்டார்கள்.
ஆஹா இவர் ஆ ஒருவன் ஒருவன் ஆ பார்க்கும்போது
இந்த இருவரும் நர்ம சகதேவரும் ராகுத்தன் ஒருவன், சந்திரபலன் ஒருவன். இதோ உருவத்தை மாற்றி பார்க்கும் பொழுது இதோதான் பாண்டவர் உடனே நீங்களும் அரசன், நானோ சிங்கரசன், எங்களுக்கு நான் தான் உங்களுக்கு கப்பம் கட்ட வேண்டும் அப்படி என்று இவர்தான் பாண்டவர்
ஆ ஆ ஆ ஆ ஆ வேண்டும். ஆ
எங்க
தெரிஞ்ச உடனே
உடனே
அட சாப்பிட்டு போய்
எங்க அப்பா யாரு அர்ஜுனனுக்கு விளாடன் மகள் உத்தரி
ஆ அர்ஜுனனுக்கு மகள்
வைக்காதீங்க.
திருமணம் செய்து கொடுக்கலாம் அப்படி என்று
ஆ
நாடகம் வைக்காதீங்கன்னு
பார்த்த உடனே அங்க என்ன ஆச்சு
உடனே என்ன நடந்தது?
கேட்கவே இல்லை.
ஐயா? தாய் காட்டுது சந்தை, சந்தை
தந்தை
எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு
காட்டுது குரு, குரு காட்டுது தெய்வத்தை எங்க வச்சுக்கிறாங்க?
குரு தெய்வம். ஆ
தனி தொலை எப்படி பண்ணுவாங்க?
நம்ம தெய்வம் மானிடா நாள் முடிந்தால் வீணாடா. நம்ம தெய்வம் மானிடா நாள் முடிந்தால் வீணாடா. நம்மனும் வருவானடா நம்மை நாடி. நம்ம தெய்வம் மானிடா, நம்ம தெய்வம் மானிடா நாள் முடிந்தால் வீணாடா. நம்மனும் வருவானடா நம்மை நாடி. படிக்காதடா நல்வழி கிடைக்காதா, நாமத்தை பிடிக்காதடா. காட்டுவார் பாடி கட்டாதா ராமசாமி பாட்டதா, எங்கும் பாடி கட்டாதா ராமசாமி பாட்டதா. தவமே துரியோதனன் சூதுமாக்கியமெல்லாம் செய்த உடனே பதிமூன்று கழித்து எங்கள் மாமன் நாடு கட்ட சென்றார்.
உடனே கழுத்து
தனி குத்தெல்லாம்
ஏ பாண்டவரே,
ஆண்டவரே,
பாரத் கிளை நாடகம் இருக்குது, கிளை நாடகம்
நாடாண்டவர் நாடு காடாண்டவர்
நாடு காடு
அதான் வைக்கணும் தனி குத்துல.
நாட்டில் வைத்த பதத்தை
நாட்டில் வைக்கப்படாது.
இது வந்து இது வந்து
ஈ கால் புறந்த ஈக்கு மொத்தம் எத்தனை
இடங்குடேன்
பாரத் பாரத கூத்து
காலு?
ஆறு கால்.
சபாஸ்.
மட்டும் தான் ஆடணும் அந்த குத்தம்.
அந்த ஆறு காலுல இந்த பூமியில அமரும் பொழுது அது ஒரு காலால
அரக்கு மாளிகை ஆட சொன்னாங்க.
ஆட
ஊனி பார்க்குமா?
இந்த பூமி தாங்குதா தாங்கலையா?
அரக்கு மாளிகை
அரவான் கடவுள் ஆட சொன்னாங்க.
அப்புறம் ஒரு காலை ஊனி பார்த்த உடனே தான் மிச்சம் அஞ்சு காலையும்
அது கூட ஆடிடலாம்.
ஆ ஆ ஆ ஆ உடே
அது கீழே வைக்குமாம். அப்பேற்பட்டு ஈக்கால் புரண்டு இடம் கொடு நட முடிவாது.
விருந்து ஆடிருக்கலாம்,
இந்த பாண்டவருக்கும் இந்த
ஆ
விருந்து ஆடிருக்கலாம்.
கௌரவருக்கும் ஒரு பத்து
இல்லைனாக்கா அந்த இது
ஆ
ஒரு எட்டு
இது பேர் என்ன?
இறந்தவர் போல
அரவா சாபம்,
போர் நாட்டை ஆளலாம் அப்படி
நாடாள
அரவா சாபம்
என்று அந்த துரியோதனன் சொல்லவும்
ஆ சொல்லவும்
அஞ்சு
இருந்தங்க இன்னைக்கு யாரு உபயம்
நம்ம
போக போறானுங்களோ?
என்ன கதையா போக போறீ?
யார் யார் தலை கீழே பூமியில உருள போகுதோ?
நல்லா சரியப்பா.
ஏண்டா
நிச்சயமா தொலைக்கிற உடனே டக்குன்னு அழகு கட்டம் வந்தாலும் வரும்.
ஏன் எதுக்கு? ஆ, நம்மளுக்கு ஒண்ணு நேராது.
ஆ ஆ ஆ ஆ அவன்
என் மாமன் நமோ நாராயணன் இருக்கிற வரைக்கும். உம் யாரு அவரா?
ஆ
எனக்கா?
குறவி
உனக்குதான்.
ஆனால் அந்த புத்திரியை எனக்கென்று
தூங்காத.
ஆ சரிதானே
திருமணம் செய்து வைத்தார்கள். ஆனால் நான் செய்த புண்ணியமோ அந்த இறைவன் செய்த புண்ணியமோ பெரிய வயிற்றுல ஒரு பூச்சியோ புழு எதுவும் கிடையாது.
புண்ணியமோ தெரியலையே.
சின்னவங்க அஞ்சு மாசம் முழுவாம இருக்கிறாங்க.
ஆ
தண்ணி இல்லையா?
ஆமாண்டா,
அதான் அங்கே அண்ட சொல்லு.
குழந்தை குட்டி இல்லாத பார்த்தா அஞ்சு மாசம் முழுவா இருக்கிறாங்க.
அதுதான் அதுக்கு அண்டைக்கலாம்.
பெரியவங்க வந்து எந்த இதுவும் இல்லை வயிற்றுல.
அவங்களுக்கு ஒண்ணும் இல்லை.
சின்னவங்க அஞ்சு மாசம் முழுவாம இருக்கிறாங்க.
ஆ நல்லா உயரமா இருப்பாங்க.
ம் இந்த நாடகத்தில் அந்த வருஷம் ஆடுவான், ருக்கிக்கிட்ட ஆடுவான், சுபத்திரம் ஆடவே
ஆஹ் அதெல்லாம் ஏண்டா எப்படி இருந்தா உனக்கு என்ன?
எனக்கு என்ன கிடக்குது?
மாட்டாங்க, பிடிக்காது.
தின்ன கண்ட இடம்
நம்ம துணியை போட்டு படுக்க போறான்.
பகவான் அடிக்கிறதுலாம் பிடிக்காது, அடிக்கக்கூடாது, பகவானெல்லாம் அடிக்கும்.
அதே தான், சோறு கண்ட இடம் அதே தான், வேற ஒண்ணும்
சுகம்
அதுனாக்கா சிரிப்பாக இருக்கும்.
கிடையாது.
என்னமோ என்னோட
ஏன்
வயிற்று துணி கட்டு வந்து
குறைய இல்லையா?
ஆடச்ச அப்பேற்பட்ட
நம்ம அடிக்கிட்டு படம் படிக்கலாம்,
ஆ ஆ
கண்ணு மணந்து கள்ளமுடியோடு வாழ்ந்து விட்டாலும்
ஜாலியாக கண்டுவா பார்க்கறதுக்கு.
சரி.
எனக்கு தினந்தோறும் எனக்கு என்ன வேலை?
ஆ ஆ
அதுல பெருமான் அவருக்கு போகும் பொழுது நான் என்ன பண்ணுவேன்?
ஆ ஆ போகும்போது ஆ ஆ
அவர் ஏறக்கூடிய ரத்தம் எல்லாம் அலங்காரம் செய்து செய்து அவர் ஏற நின்று, தந்தையே வெற்றியோடு சென்று வாரும் என்று நான் வழியெடுத்த உடனே அந்த தூரத்திலே அங்கே சென்று யுத்தம் முடித்து வரும் வழியில அந்த புறவி எப்படி வரும்?
ஆ தம்பி ஆ ஆ ஆ எப்படிங்க?
வாயு வேகமாக மனு வேகமாக வரும்பொழுது நான் பயந்து ஓடுவேனா?
வாயு வேகம் மனு வேகமாகும். ஆ ஆ ஏய் ஆ
ஏய், அது வரும்போது ஒரே புடி
நான் ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்பியான்.
மத்தவங்க முறை எத்தனை வச்சுங்கிறான்.
அது அவங்க சௌகரியம்.
அதனாலே என் தந்தையார்கள் எது காரணமும் தெரியவில்லை.
ஆ ஆ தெரியல. ஆ தாய்
யார் அழைப்பு? ஓடி தாய் தந்தை
ஐயா உதர் பாதமே.
அடிபடிகள் மாறுமே, பாதமே அடிப்படைகள் மாறுமே.
ஐயா தங்கள் பாதத்தை மந்திரியா நான் கொடான
அவர்கள் எழுந்து எழுந்திருக்க எழுந்திருக்க.
அன்புடனே வாழ்கிறேன்.
ஆ என்னண்ணா
நாடாவா கதை எங்கெங்கயோ போய் எங்கெங்கயோ வந்துட்டாரு அவரு.
ஏன் என்ன ஏய்
என்னன்றாரு, ஒரு பையன் ஆட்ட முடியாதுன்றாரு.
ஓடி வந்து நல்ல முறையோடு என் வளத்திலே மறுபடியால் மனைவி மக்களோடு பல்லாண்டு பல்லாண்டு பலவுடன் ஊராண்டு வாழ வேண்டும் அப்படி என்று உனக்கு நான் ஆசீர்வாதம் கொடுக்கிறேன்.
ஓடி வந்து ஆ ஆ வரதான் ஆ ஆ ஆ ஆ பூரணமான ஆசீர்வாதம்.
எழுந்திருக்கன்னு.
அபிமன்னம் தெரிஞ்ச விஷயம், சபைக்கு வந்த விளக்கம் தெரியும்.
ஆமாம். ஆ சொன்னால் ஆ ஓடியா. அயோத்தி ராமா உந்தன் அருளை மாறவேனே. அயோத்தி ராமா உந்தன்
அருளை மறவேனே,
உந்தன் அருளை மாறவேனே.
அருளை மறவேனே.
பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலந்தேன் பெருமானே. பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலந்தேன் பெருமானே.
அயோத்தி ராமா உந்தன் அருளை மறவேனே,
உந்தன் அருளை மாறவேனே.
அருளை மறவேனே. போய் ஆட்டத்திலே ஆடி பாடி அலந்தேன் பெருமானே, ஆட்டத்திலே ஆடி பாடி அலந்தேன் பெருமானே.
தெய்வம் தூது சியாமம் என்று வந்தேன் நானே.
தேடி வந்தேன் நானே. அயோத்தி ராமா உந்தன் அருளை மறவேனே, அருளை மறவேனே. போய் ஆட்டத்திலே ஆடி பாடி அளந்தேன் பெருமானே, ஆட்டத்திலே ஆடி பாடி அளந்தேன் பெருமானே.
மூவாசை மாய்களினால் மோசம் போனேன் ராமா.
மோசம் போனேன் ராமா,
மூவாசை மாய்களினால் மோசம் போனேன் ராமா.
மோசம் ராமா.
நான் மோசம் போனேன் ராமா. தேவாதி தேவநாதா தெருவில் விடலாமா ஐயா, தேவாதி தேவநாதா தெருவில் விடலாமா?
மூவாசை மாயையினால் மோசம் போனேன் ராமா,
நான் மோசம் போனேன் ராமா.
நான் மோசம் போனேன் ராமா. எங்கள் தேவாதி தேவநாத தெருவில் விடலாமா, தேவாதி தேவநாத தெருவில் விடலாமா.
வாழ்வழிக்கும் என் துணையே வாழ்த்து வெங்கடேசா.
வெங்கடேசா
எனக்கு வாழ்வழிக்கும் என் துணையே வாழ்த்து வெங்கடேசா.
வாய் வலிக்கும் என் துறையே வாழ்த்து வெங்கலேசா.
வெங்கடேசா
ஸ்ரீனிவாசா
வாழ்வழிக்கும் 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 வாழ்வழிக்கும்
வணங்கு சீனிவாசா
வாய் வலிக்கும் தான் பாருங்க.
வாழ்வழிக்கும்.
வாழ்வழிக்கு எந்துரைய வாழ்த்து வெங்கடேசா. அந்த வணங்கு சீனிவாசா. இந்த வானவர் மானிடர் போற்றும் சீனிவாசா, வானவர் மானிடர் போற்றும் சீனிவாசா.
நான் இருந்து போக பிறந்து வந்து என்ன சுகம் கண்டி.
நான் என்ன சுகம் கண்டே,
ஆமா, இருந்து போக பிறந்து வந்து என்ன சுகம் கண்டி.
ஏது சுகம் கண்டே,
நான் ஏது சுகம் கண்டேன் ஐயா, நீரேற உணவேண்டி ஏழு மலை வந்தேன் ஐயா, நீரேற உணவேண்டி ஏழு மலை வந்தேன்.
போக பிறந்து வந்து என்ன சுகம் கண்டே,
ஏது சுகம் கண்டி.
நான் ஏது சுகம் கண்டே. தங்கள் இணையடியை காண ஏழு மலை ஏறி வந்தேன், இணையடியை காண ஏழு மலை ஏறி வந்தேன்.
ஏழை பங்காளனே உன்னை ஏற்கும் இந்த பூமி.
சுவாமியாக்கும் இந்த பூமி,
ஐயா, ஏழை பங்காளனே உன்னை ஏற்கும் இந்த பூமி, உன்னை வணங்கும் இந்த பூமி.
உனையாக்கும் இந்த பூமி, இந்த பூமி.
அந்த இறைவனருள் பெறவே துதி எழுதூர் ராமசாமி ஐயா, இறைவனருள் பெறவே துதி எழுதூர் ராம. காத்து வரக்கூடிய உலக நமோ நாராயணன்.